ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வட மாநிலத்தில் வழிபடும் முக்கிய தலங்களில் வைஷ்ணவி தேவி தலமும் ஒன்று. கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரத்தி இருநூறு அடிகள் உயரத்திலும் கத்ராவின் திரிகுடா மலைத்தொடரின் மேல் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிறது. ஜம்மு காட்ரா நகரிலிருந்து நாற்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் குகை கோவிலாக அமைந்துள்ளது. முப்பது அடி நீளமும் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரமும் கொண்டது. வைஷ்ணவி தேவியை தரிசிக்க ஆண்டுதோறும் எட்டு மில்லியன் மக்கள் வருகிறார்கள். இது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு அடுத்து அதிகப்படியான எண்ணிக்கையை கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த கோவிலின் தல வரலாறு. ஜஸ்துமல் எனும் தேவி உபாசகருக்கு வைஷ்ணவி தேவியே மகளாக பிறந்தார். அழகும் அறிவும் கொண்டு சிறப்பாக வளர்ந்த வைஷ்ணவி தேவி மங்கை பருவம் எய்தினாள். அவளது அழகில் மயங்கிய பைரவன் என்னும் அசுரன் அவளை துரத்துகிறான். அசுரனிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள ஓடும் வைஷ்ணவி தேவி குகையில் போய் ஒளிந்து கொண்டாள். அங்கே அவளுடைய சுயஸ்வரூபம் சக்தி வடிவமாக வெளிப்பட குகை வெளியவே அசுரனை வதம் செய்தாள். அசுரனை உடல் குகை வாயிலிலும் தலை பைரவக்காடி அருகிலுள்ள மலையிலும் போய் விழுந்தது. அசுரன் இறக்கும் தருவாயில் தவறுக்கு வருந்தி தேவியிடம் மன்னிப்பு கேட்டான். அவன் வேண்டுதலுக்கு மனமிறங்கிய தேவி குகை கோயிலை நாடி வரும் பக்தர்களின் பாதம் பட்டு நீ முக்தி அடைவாய் என்று வரமளித்தாள். இன்று பக்தர்கள் குகை கோயிலை அடைந்து உள்ளே செல்கிறார்கள். திரும்பி வரும்போது பைரவ காடிக்கு சென்று அவனை வழிபட்டு திரும்புகிறார்கள். அன்று வைஷ்ணவி தேவி அசுரனுக்கு அஞ்சி ஒளிந்திருந்த குகையை இன்று வைஷ்ணவி தேவி கோயிலாக விளங்குகிறது. அடுத்து இந்த கோயிலின் தல சிறப்பு. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள் தவிர எஞ்சிய அனைத்து மாதங்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் வைஷ்ணவி மாதாவை தரிசிக்கலாம். இங்கு அம்மன் சிலை வடிவில் இல்லாமல் அரூபமாக அருள் பாலிக்கிறாள். மூலஸ்தானம் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி மூவரும் அருள் பாலிக்கிறார்கள். இத்தலத்துக்கு வருபவர்கள் முதலில் ஜம்முவுக்கு வந்து அங்கிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கட்ரா எனும் சிறிய ஊருக்குள் வர வேண்டும். அங்கு வைஷ்ணவ தேவியை தரிசிக்க பதிவு செய்து கொள்ள வேண்டும். குழுவாகவோ தனிநபராகவோ நமது விவரங்களை கொடுத்தால் இலவச தரிசன டிக்கெட்டுகளை அங்கிருக்கும் வைஷ்ணவ தேவி போர்டு வழங்குகிறது. இந்த டிக்கெட்டுகள் இருந்தால்தான் கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். மலைப்பாதையில் நடக்க இயலாதவர்கள் குதிரை அல்லது டோலி மூலமாக அழைத்து செல்ல ஆட்கள் உண்டு. சிலர் ஹெலிகாப்டர் மூலமாகவும் செல்லலாம். பக்தர்கள் ஜெய் மாதா எனும் கோஷத்தோடு மலைப்பாதையில் நடந்து சென்று தரிசிக்கிறார்கள். பக்தர்களின் களைப்பை போக்கும் வகையில் வழியில் ஜூஸ், காப்பி கடைகளும் அவசரத்துக்கு உதவ மருந்து கடைகளும் உண்டு. அங்கிருந்து முதலில் பான்கங்கா எனும் நதியில் நீராட வேண்டும். இது ஸ்ரீ வைஷ்ணவி மாதா தொடுத்த பயண பானத்தால் உருவான நதி. அங்கிருந்து சரண் பாதுகா என்னும் இடத்தை அடையலாம். இது வைஷ்ணவா தேவி இளைப்பாறிய இடம். மொத்தம் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் முதல் பத்து கிலோமீட்டர் வரை மட்டுமே ஏற்றத்துடன் இறங்கினாலும் இறுதி ரெண்டு கிலோமீட்டர் மலையின் இறக்கத்தில் செல்வதாக இருக்கும். செல்லும் வழியில் குகை ஒன்று உள்ளது. அந்த குகைக்குள் நுழைந்து அங்குள்ள தேவகன்னிகை விக்கிரகத்தை தரிசித்து பின்னர் பயணத்தை தொடர வேண்டும். தேவியை தரிசிப்பதற்கு முக்கால் கிலோமீட்டருக்கு முன்பு பூஜைக்குரிய பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். குகை கோயில் சென்றவுடன் கர்ப்பகிரகம் உள்ளது. இடதுபுறம் மகா சரஸ்வதியாகவும் வலதுபுறம் துர்க்கை மாகாளியாகவும் நடுவில் மகாலட்சுமியாகவும் மூன்று தேவியரின் முழு உருவாக வைஷ்ணவாதேவி காட்சியளிக்கிறாள்.
வைஷ்ணவ தேவியிடம் என்ன வேண்டினாலும் கிடைக்கும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். தேவியை தரிசித்த பின்பு பக்தர்களுக்கு பிரசாதமாக நாணயங்களை கொடுப்பார்கள். அதை கொண்டு வந்து வீட்டில் வைத்தால் எதிரிகள் பயம் விலகும், அச்சம் நீங்கும், செல்வம் நிலைக்கும். வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய சிறப்பு மிக்க தலம். மனதில் நினைத்தால் வைஷ்ணவி தேவியே உங்களுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவாள்.